வி கே சசிகலா மற்றும் தினகரன் குறித்து யாரும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க கூடாது என எடப்பாடி ஆதரவு எம்எல்ஏக்களுக்கு தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் எச்சரித்துள்ளனர். தினகரன் ஆதரவு சட்டப்பேரவை உறுப்பினர்களான வெற்றிவேல் மற்றும் தங்கத்தமிழ் செல்வன் இன்று கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த போது இவ்வாறு கூறினர்.
டீம்ல சிலரெல்லாம் உருவாக்குனாங்க, எல்லாம் காசு கொடுத்து ஆளை வச்சு உருவாக்குனாங்க. அந்த சூழ்நிலையெல்லாம் தவிர்ப்பதற்காக பொதுச் செயலாளர் சின்னம்மாவிடம் நான் எடுத்து சொல்லி, அதற்கு பின் சின்னம்மாவிடம் சின்னம்மாவுடைய சின்னம்மாக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் அனுமதியுடன் தான் இது நட நடைபெற்றது.
பொதுச் செயலாளர் சசிகலாவை பற்றி அவதூறாக பேசக்கூடாது என்று தாம் கூறியதாக தெரிவித்த வெற்றிவேல், தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்வதை முதல்வர் தலையிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இது அனைவருக்கும் தெரியும். பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளரை விமர்சிக்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய என்னுடைய வேண்டுகோள். அது மட்டும் இல்லை, ஹரி வந்து நால்வர் நிலை ஏற்கனவே அம்மா படத்தையே செருப்பால் அடிச்சவர்.
வேணாம் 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 வேணாம்.
அம்மா படத்தை செருப்பால் அடிச்சு அசம்பிளி உள்ள துரைமுருகன் அதை கேட்டு, எதிர்கட்சி துணைத் தலைவர் கேட்டு அசம்பிளி ரெக்கார்டில் வேறு இருக்குது. இதெல்லாம் நடந்திருக்கு. இது வந்து நிறைய விஷயம் போயினே இருக்கு. உள்கட்சி பிரச்சனை நாங்கள் பேச விரும்பவில்லை. இதை தயவு செய்து அனைவரும் நிறுத்த வேண்டும். நாங்கள் நிறுத்தி கொள்ள நீங்கள் ஆரம்பித்தவங்க நீங்கள் தான். அது தயவு செய்து நிறுத்துங்க. உள்கட்சி பிரச்சனை உள்ளுக்குள்ளே நம்ம பேசி தீர்த்துப்போம்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அனைவராலும் நேசிக்கப்பட்ட துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். இதில் வாரிசு அரசியல் என்பது ஒரு தவறான கருத்தை சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறார்கள். அதை நான்.